காகம் அடிக்கடி வீடு தேடி வந்தால் என்ன அர்த்தம் தெரியுமா? நம்மளுடைய பெரியவங்க நமக்கு ஒரு விஷயத்த சொல்கிறப்போ அதில் ஒன்றும் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. வீட்டுக்கு காகம் வருது அப்படின்னாலே நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி காகம் வீட்டுக்கு வர்றதுனால என்ன பயன், அது எந்த திசையில இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதனால வீட்டில் சில நல்ல விஷயமும் நடக்கலாம், சில கெட்ட விஷயமும் நடக்கலாம். விலங்குகளுக்கும் மனுஷங்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருந்தாலும் விலங்குகள் நடக்க இருக்கிறத முன்கூட்டியே தெரிந்துக்கக்கூடிய சக்தி கொண்டது. இது எல்லாமே ஏதாவது ஒரு வழியில நமக்கு அறிமுகப்படுத்தும். இப்படித்தான் பறவைகளும் கூட. அந்த வகையில உங்க வீட்டுக்கு காகம் வந்து பயணத்தப்போ உங்க வீட்டுக்கு காகத்துடைய ஒரு உரத்த அலறல் சத்தத்தை நீங்க கேட்டீங்க அப்படின்னா பயணம் வந்து வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது இன்டர்வியூக்கோ இல்லை வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு காரியங்களுக்கு போகும்போது வீட்டில இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தது அப்படின்னா நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவீங்க. காகம் உங்கள் வீட்டில் வடக்கு இல்லைன்னா கிழக்கு நோக்கி பறந்ததுன்னா உங்கள் வீட்டுக்கு நெருங்கினவங்க உங்கள் வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தம் விட்டுச்சுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வீட்டுடைய தெற்கு பாகத்தில் காகம் அமர்ந்தது அப்படின்னா அது அபாயகரமான அறிகுறி. காக்கை வந்து வீட்டில் உணவு எதுவுமே சாப்பிடாம இருந்தது அப்படின்னா அது உங்கள் ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்ற போகுது அப்படின்னு உணர்த்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.